நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே பணக்கார யோகம் என்ற தலைப்பிலே பேசி வெளியிடுகிறேன். பொதுவாக ஜாதகத்திலே ஒன்பதாம் இடத்திலே வளர்பிறை சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் போன்ற நாலு சுபகிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் அவர் உன்னதமான பணக்காரராவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வளர்பிறை சந்திரன் ராசியிலும் நவாம்சத்திலும் உச்சமோ அல்லது ஆட்சியோ பெற்றால் அந்த ஜாதகர் பணக்காரராவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தனுசு ராசியில் தனுசு ராசியில் வளர்பிறை சந்திரன், குரு இவர்கள் இருக்க சுக்கிரன் பார்த்தால் அந்த ஜாதகர் பணக்காரராவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நெருப்பு ராசிகளாக சொல்லப்படும் மேஷம், ரிஷபம், தனுசு ஆகிய மூன்று ராசிகளிலே செவ்வாய் பலம் பெற்று சுபரால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய செல்வந்தராவார், பணக்காரராவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. லக்கினாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் லக்கினத்திலே இருந்தாலும் கண்டிப்பாக ஜாதகர் பணக்காரராவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜாதகர்கள் அவரவர் ஜாதகத்தை பார்த்து இவ்விதமான அமைப்புகள் ஜாதகத்திலே இருக்கிறதா என்பதை தெரிந்து பலனறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து இந்த வீடியோவை காணும் அனத எனது அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.